ஸோ நான் வந்து எதுவுமே பேச மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். கிட்ட அவர் வந்துட்டு இருக்கிறாரு. எந்த அளவுக்கு கிளாரிஃபிகேஷன் எடுக்க முடியுமோ நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நிம்மதியாக உட்காந்துட்டு நான் வீடியோ மேக் பண்ணுறேன். டில் எண்டு வரைக்கும் பாருங்கள், டில் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜா ப்ரோ நம்ம கூட தான் இருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து அவரை ட்ராப் பண்ணுறதுக்கு தான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம், மாலுக்கு போயிட்டுருக்கோம். ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கள். இப்போ இவ்வளோ கமெண்ட்டில் உங்கள் பேர் தான் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணுமே நினைக்கல. அவங்க இது அவங்க சொன்னாங்க.
அவங்களோட இது அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நான் எதுவுமே நினைக்கல.
ஆமாம், நான் வந்து ஆமாம், நான் இந்த எந்த மீனிங்கில் சொன்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் புரிய வச்சேன்.
அவ்வளோதான்.
ஸோ நான் இதை தான் இப்படி சொன்னேன், அதை தப்பாக வந்துட்டு கன்வே ஆகிருக்குது, இல்லை கன்வே பண்ணிட்டாங்களா அப்படின்றது தெரில.
ம்.
எக்ஸாக்டாக என்ன பேசணும், என்னென்ன நடந்துச்சுன்றதை இப்போ நான் அடுத்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனில் ஒரு ட்ராப் பண்ணிவிட்டு நிதானமாக உட்காந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கிளம்பி போயிட்டுருக்கிறாரு, தெரியுதா? ஓகே, இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு போகிறேன். இன்றைக்கி நிறைய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் வேலையே நிறைய இருக்குது. கொஞ்ச நேரத்தில், அதாவது கொஞ்ச நேரத்தில் எங்கேயோ இருந்த ஒரு விஷயத்த எங்கேயோ கொண்டு போய் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க மனஸ்தாபம் ஏற்படுத்துகிற மாதிரி. இங்கே மனஸ்தாபம்லாம் ஒன்றுமே ஏற்படலை. இந்த பேட் கமெண்ட்ஸோ ஹேட் கமெண்ட்ஸோ பண்ணவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இங்கே வந்து நடக்கலை. அவங்க நினச்சது நடக்கலை. எங்களுக்குள்ளே நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது, ஓகேவா? ஆனால் அது நடக்கலை. பட் இருந்தாலும் எனக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னன்னா, எதுக்கு தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க, நான் சொன்னது என்ன, இது என்னன்றது தான். வீட்டுக்கு போவோம், நிதானமாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வித் கமெண்ட்டோட. காலையெல்லாம் ஒருத்தன் காலங்காத்தால எஞ்சி பார்க்குறேன், ஒருத்தன் போட்டிருக்கான் டெவில் கிங்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன், இந்த மௌனை அந்த மௌனை பூ மௌனை எப்பெல்லாம் ஏன்டா பண்ணுற, அந்த ராஜா பிரதருடைய இன்ஸ்டா ஐடி மட்டும் இருந்துச்சுன்னா உன்ட்டெல்லாம் சவாரிக்கே போகக்கூடாதுன்னு. ஓகே, ஸோ இப்போ நம்ம டாபிக் பற்றி பேச ஆரம்பிப்போமா? நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நேற்று தான் அந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணேன். இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த வீடியோ ஒரு நாள் அப்புறமே பார்ப்பீங்க, இல்லை அடுத்த மறுநாளே பார்ப்பீங்க. நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி தான் சொல்லி ஆகணும். Because அப்படி தான் அங்கே சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டின்னு நேற்று நான் பார்க்கவே இல்லை. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 100ல் ஒரு கமெண்ட் தான் ஏதோ நல்லா இருக்கு அப்படின்றாங்க, okay super bro video bro அப்படின்றாங்க. மற்ற எல்லாருமே வந்துட்டு ஒஸ்ட் பிஹேவியர் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். நீங்கள் போய் அதை போய் நீங்கள் பாருங்களேன். 47 டிகிரி செல்சியஸ்னு டைட்டில் வச்சு அந்த வீடியோ போட்டிருப்பேன் அந்த வெயிலுக்கோசரம். முடியலைங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, என்னடா ஒரு கமெண்ட்ல ஒருத்தனுக்காக இவ்வளோ ஹேட் வந்து கொடுக்கப்படுமா அப்படின்றத கேட்கும்போது எனக்கு அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இது எல்லாத்தையுமே தாண்டி எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து இந்த மவனா அந்த மவனா தே மவனா, தே மீன்ஸ் நீங்கள் நினைக்கிறல்ல அந்த நிறைய வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணி திட்டு திட்டுன்னு திட்டி, என்கிட்ட மட்டும் அந்த ராஜா ப்ரோடைய நம்பர் இருந்திருந்தாலோ இல்லை ஐடி இருந்திருந்தாலோ மெசேஜ் பண்ணி நான் இந்த பக்கம் அவர் வந்து டாக்ஸி வேறு டாக்ஸி பார்க்க சொல்லியிருப்பேன், வேறு டாக்ஸி அதை பண்ண சொல்லியிருப்பேன், இதை பண்ண சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவும் அவரால் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டாங்க. நீங்களும் வந்து கமெண்ட்டில் ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் என்ன பார்த்தீங்களோ அதுக்கு என்ன உங்களோட ஒப்பீனியன் கொடுக்கணுமோ அதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி என்ன கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களோ நீங்கள் பண்ணிட்டீங்க, தப்பு இல்லை. நிறைய பேருக்கு அது வந்து தப்பாக உங்களுக்கு தோணுது அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. இப்போது அதுக்கு நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்துட்டு ஏன் ப்ரோ அவர்கிட்ட நீ சவாரி ஓட்டுறா, அப்புறம் இல்லைனா மட்டும் நீ வெளியே ஓட்டி கிழிச்சிருவிய ஆர்டரு அப்படின்றாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்றதை பார்த்தீங்களா இல்லையா? மணி வந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு நம்ம கிளம்பணும், 1 மணிக்கிட்ட ஆகுது. ஸோ இப்போ இந்த ஆர்டரை கொடுத்துட்டு அவரை கூப்பிட போகணும். இப்போ அவரை கூப்பிடணும் நம்ம, அதுக்கப்புறம் போய் ட்ராப் பண்ணணும். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக அவருக்கு லீவாக இருந்திருந்தா நம்ம கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். Because weekly அந்த 5 டேஸுங்கிறது ஆர்டரே எப்பயுமே சுத்தமாக இருக்காது. இந்த லீவு நாளில் கொஞ்சம் ஃப்ரைடே டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஓட்டுவாங்க, உங்களுக்கே தெரியும், நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரைடே அன்றைக்கெலாம் நல்லா ஆர்டர் வரும்னு. அதுவும் அந்த 1 to 3க்கு நடுவில் தான் வரும். ஒரு 2-3 ஆர்டர் நல்லா பல்காக ஒன்று அடிச்சோம்னா ஒரு 100 ரியால் கிட்ட சம்பாதிக்க முடியும். Which means நம்ம ஊர் காசுக்கு ஒரு 200-200 வருது. ஆனால் இவரை நான் கொண்டு போய் விட்டால் 25 ரியால் தான் கிடைக்குது, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 500 ரூபாய் தான் கிடைக்குது. பட் கமிட் பண்ணிட்டோம், வேற வழியே இல்லை, நம்ம கண்டிப்பாக போய் தான் ஆகணும் ஜி ஃபேம் அப்படின்னு மென்ஷன் நான் கரெக்டாக தெளிவாக பண்ணியிருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த இடத்துல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இங்கே டெலிவரி பாயை பார்த்த உடனே எல்லாரும் சர்ட்டு சர்ட்டு சர்ட்டுன்னு இப்படி ஓடினாங்களா, எனக்கு பார்த்தோன்னே ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டில் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், கைஸ் இந்த பக்கம் பார்க்குறேன் டெலிவரி பாயெல்லாம் ஆர்டர் எடுத்துகிட்டு பறக்கிறாங்க ஜி ஃபேமே, ஸோ நம்ம வந்து இங்கே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இங்கே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதும் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக கன்வே ஆயிருக்கு. ஏன்னா நான் எப்பயுமே ஓப்பன் டாக்காக இருக்கிறது அப்படியே ஒரு ஜாலியாக அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசிட்டு போயிடுவேன். அண்டு அப்படி பேசிட்டு போகக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மக்கள் எல்லாம் நினச்சிட்டாங்கன்னா ஆர்டர் நான் ஓட்ட முடியாமல் இவரால் தான் நான் மாட்டிக்கிட்டேன், ஸோ இவரால் என்னால், இவர் இருக்கிறதால என்னால் ஆர்டர் ஓட்ட முடியல, இவர் இருக்கிறதால எனக்கு ஏகப்பட்ட நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்ல வரேன்னு சொல்லி நினச்சிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி அவங்க நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு. இல்லை நான் சொன்ன விதம் அப்படி இருக்கான்னு சொல்லி தெரியல. நான் இங்கே மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னது அந்த டைமில் அவர் கூப்பிட்டுருக்கா அங்கே வந்து நிற்கிறேன்ல, ஸோ ஐயோ நம்ம வேற இப்போ இவரை ட்ராப் பண்ணணும், அதுக்காக வந்து இப்போ இங்கே நிற்கிறோம், ஸோ அவருக்காக வெயிட்டிங் இருக்கும், இவரை ட்ராப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அடுத்த டெலிவரி அது இதுன்னு சொல்லி நம்மளால தூக்க முடியும். ஸோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் சொன்னேனே தவிர இவரால் நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன் அதனால இப்போ நான் ஓட்ட முடியாமல் இருக்கிறேன் அப்படின்னு நான் எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இல்லைனா மட்டும் அப்படியே நீ இந்த ராஜா ப்ரோ மட்டும் நீ போய் விட போலனா மட்டும் 200 300 டெய்லி அப்படியே ஓட்டி நீ கிழிச்சிருவ, நீ ஒரு சோம்பேறி தானடா, நீ ஒரு இது தானடா, அது தானடா, இது தானடா, அது தானடான்னு ஒருத்தனுக்கு என்னென்ன அளவுக்குலாம் வன்ம மனசுல இருக்குன்றது அந்த டைம்ல தான் எனக்குமே வந்து புரியுது, இந்த அளவுக்குலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டு ஒரு 3-4 டேஸ் முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து வெளியே இருந்தேன் நைட்டில். அவரை நான் ரிட்டன் கூப்பிட வரணும், நைட்டு 12 மணிக்கு கூப்பிட வரணும். எனக்கு ஏர்போர்ட் சவாரி வந்துச்சு. எவ்வளோ தெரியுமா? 100 ரியாலுக்கு வந்துச்சு. அப்போ நான் இவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ ஏர்போர்ட் இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் நீங்கள் டேக்ஸியில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் போய்க்கிறீங்களா? எனக்கு ஒரு 100 ரியாலுக்கு ஏர்போர்ட் சவாரி வந்திருக்கு. போனால் இன்றைக்கி ஃபுட் ஆர்டரும் அவ்வளோவா வரல. போனால் இன்றைக்கி டே இன்றைக்கி கோட்டா வந்து எனக்கு அப்படியே ஃபுல்ஃபில் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் அப்படியா அப்படின்னு யோசிச்சாரு. பின்னாடியே வந்துட்டு ஓகே யோசிக்கிற அளவுக்கு நம்ம விடக்கூடாது, because நம்ம கமிட்மெண்ட் பண்ணியிருக்கோம், டெய்லி பிக்கப் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து விட்டு தான் ஆகணும். இந்த சவாரிலாம் அந்த டைமில் வரதுல ஒன்றும் பண்ண முடியாது. நானே சொன்னேன் ஓகே ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவாரி கேன்சல் பண்ணிவிட்டு 35 கிலோமீட்டர்லேருந்து அவரோட இந்த மாலுக்கு வந்தேன். இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு இப்போ அவர் தான் கூப்பிட்டு வந்து நிற்கிறேன். இந்த இடத்துக்கு வந்தேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 20 கிலோமீட்டர் அவளை கொண்டு போனேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர். அதே பேசினபடி 25 ரியால் தான். நான் இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்கேன் கொடுங்கன்னு சொல்லலை. ஏன் சொல்லவும் முடியாது, அதுக்கான ரைட்ஸும் எனக்கு இல்லை. Because நான் வந்து கமிட் பண்ணியாச்சு மந்த்லி இந்த அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி. ஸோ ஓட்டுனேன் ஓகேங்களா. அவர்கிட்ட காலைல வந்தோன்னு கேட்டேன், ப்ரோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானும் பார்த்தோன்னே ஆள் ஒரு மாதிரியாக இருந்தாரா, டக்குன்னு நான் கேட்டேன், ப்ரோ வீடியோ பார்த்தீங்களா? நான் பார்த்தேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை நான் ஒன்றும் நினைக்கல, இது சோசியல் மீடியாவில் எல்லாம் கமெண்ட் பண்ணுறது தான், இதில் ஒன்றும் இல்லை. இருந்தாலுமே எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கட்ஸ் ஒரு ஃபீலிங் சொல்லிச்சு, இல்லை இவர் அந்த வீடியோவை ஏதோ ஒரு இடத்துல பார்த்து இவருமே தப்பாக ஒரு வேளை புரிஞ்சுட்டாரோ, நம்ம அவரை தான் குத்தி காட்டுறோமோ அப்படின்னு நினச்சிட்டாரோ, நம்ம சொன்னது இப்படி கன்வே ஆயிருக்கு அவ்வளோதான். ஸோ இவருக்கும் ஆடியன்ஸ் ஆகிய உங்களுக்கு எப்படி கன்வே ஆச்சோ அதே மாதிரி தான் இவருக்கும் கன்வே ஆயிருக்கோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ப்ரோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்தில் நான் இப்படி சொன்னேன்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சேன். மறுபடியும் அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் கேட்டேன், அந்த ஆடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார் நம்ம தலைவர். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நல்ல ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல எங்களுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இவ்வளோ அதை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நல்லபடியாக நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம். ஆர்டர் கம்மியோ ஜாஸ்தியோ நல்லா தான் எங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு சரிங்களா. ஸோ எந்த ஒரு வெடிப்பும் விடாதீங்க. நான் சொல்ல வந்ததுக்கு மீனிங் இதுதான், இதை தவிர வேற எந்த ஒரு மீனிங்குமே கிடையாது. வாங்க வாங்க தலைவர் உட்காருங்க.
ஓகே, எப்படி நல்லா சூப்பராக போச்சு.
எப்படி போச்சு ஒர்க்லாம்?
எப்படி?
சூப்பராக போச்சா?
ஆமாம் ஆமாம்.
அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி தப்பாக கன்வே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி சரி. அதெல்லாம் போடுவாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க தலைவரே.
நான் ஒண்ணுமே நினைக்கல பிரதர்ஸ்.
ஆமா, அவர்கிட்ட சொல்லுங்க.
நான் எது நான் ஒண்ணுமே நினைக்கல.
ஆமா, இப்போ
வேற இதுல என்ன நினைக்க, நான் கூட இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவேன்.
ஆமா, அதை நான் வந்து அந்த வீக்லி அந்த டைம்ல ஆர்டர் வருதா அதுதான் நான் ஜாலியா ஃபேக்டா சொன்னேன். தவிர நிறைய பேர் நான் உங்களை கூப்பிட வரப்போய் தான் இப்போ நான் 4 ஆர்டர் ஓட்டல, அதனால உங்களால எனக்கு லாஸ், நான் அப்படிதான் உங்கள்ட்ட ஸோ நான் உங்களை தான் கை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்க. அது இன்ஸ்டாகிராம்ல வந்து காலையில உங்கள்கிட்ட நான் ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பேன். வந்து அது எவ்வளோ அசிங்க அசிங்கமா முடியுமோ அவ்வளோ திட்டிட்டு போனாங்க. அது ரீசன் கிடையாது, இருக்கிறத ஜாலியா சொன்னோம், அது எல்லாருமே தப்பா நினைச்சிட்டாங்க, நான் இவரை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஒன்ஸு பேசியாச்சுன்னா பேசியாச்சு. ஒரு 4 நாள் முன்னாடி கூட நான் வெளியே இருக்கேன் ஜி, நைட்டு மட்டும் உங்களால் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏர்போர்ட் சவாரிக்கு போனேன்னு அதை கேன்சல் பண்ணிட்டு அப்புறம் நான் வந்து கூட்டிகிட்டு போனேன்னா, அதுக்கப்புறம் மறுநாள் கஃபில், மறுநாள் நினைக்கிறேன், அப்புறம் கஃபில் டியூட்டி வச்சுட்டாப்புல, அதனால தவிர்க்கவே முடியல.
கரெக்டு, தெரிஞ்சு. ஆமாம். ம்
அப்போ நான் சொன்ன டாக்ஸியில் அப்போ ஒரு 40 ரியால் செலவு பண்ணிட்டு போனார்.
ம்.
நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன், கவலைப்படாதீங்க, நான் அது கணக்கில் கழிச்சிருவேன், அந்த இதுக்கு நான் காசுலாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முன்னாடியே தான் சொன்னேன்.
ஆமாம் ஆமாம். கரெக்ட். ம்
இதில் எந்த ஒரு இதுவுமே வந்து யாரையுமே நான் ஏமாற்றணும்னு கிடையாது. கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஓட்டி தான் ஆகணுன்றது எனக்கும் தெரியும்.
ம்.
ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வந்தது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ யாரும் எதை பற்றியுமே வந்து தப்பாக கன்வே பண்ணாதீங்க. எங்களுக்குள்ளே நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு அவருக்கு தேவையான சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் போய் ஹோட்டலில் சாப்பிட்டு ஜாலியாக அவரை விட்டுட்டு டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு நான் என்னோட வியாபாரத்தை பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் அப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன இதை அந்த வீடியோவில் நம்ம நார்மலாக சொன்னது உங்களுக்கு எந்த விதத்தில் தப்பான விதத்தில் கன்வே ஆயிருந்துருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே புதைச்சிக்கோங்க. அதுக்கான ரீசன் இதுதான்றது இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ that's it. இதுதான் அந்த ஒரு இது. எனக்கு உடனே நான் எப்பயுமே நான் கிளாரிஃபிகேஷன் வீடியோ அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டேன். சரி, எனக்கு போடணும்னு தோணுச்சுன்னா அதனால தான் நான் இப்போ இன்றைக்கி நான் போட்டேன். ஏன்னா இது வந்து தப்பு, இவர் நீங்கள் தப்பாக நினச்சிட போகிறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு மனசுக்குள்ளே. ஸோ அதை ஆன் the ஸ்பாட்டில் கிளியர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான், that's it. So இதுதான் நடந்தது, இதுதான் அந்த விஷயங்கள், அவ்வளோதான். அவரும் ஹாப்பியாக தான் இருக்காரு, நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன். எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு உங்களுக்கு தப்பாக ஒரு விஷயம் மண்டையில் ஏறி இருக்கு அப்படின்னா அதை கமெண்ட்ல கொட்டாதீங்க.
ஆமாம்.
நான் அதை பார்த்து இவருக்குமே அப்போ இதுதான் உண்மையோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா சோஷியல் மீடியா காலமே எனக்கு அப்படி தான். சோஷியல் மீடியாவில் நான் இருக்கேன், என்னால் அந்த நெகட்டிவிட்டியை ஏற்றுக்க முடியும், அவரால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் சோஷியல் மீடியாவில் கிடையாது, ஒரு சோஷியல் மீடியாவை பார்த்து டைம் பாஸ் பண்ணுறாரு. அவருக்கு திடீர்னு இப்படி வரும்போது ஓ நம்மளை பற்றி தான் பேசியிருக்கோங்களோ, நம்மளை தான் ஒரு அப்போ குறை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். That's it. அது நான் சொன்னால் தான் அவருக்கும் தெரியும், அப்படி இல்லையா ஓ இப்படின்னு. எந்த ஒரு விஷயத்துக்குமே இப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தா தான் புரியும். அந்த ஒரு விளக்கம் தான் இது. ஓகேவா? Okay G.
Okay.
இன்னும் முன்னாடி தான் விளக்கம் கொடுத்துட்டு அவருக்கு. ஏன்னா நினைக்கிறவங்க அப்படி நினைக்கிறாங்க, நம்ம அப்புறம் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால தான் இன்ஸ்டாகிராம்லாம் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க.
ம்.
Bye bye G fam. So இதுதான். இதுக்கப்புறமும் உங்களோட தாட் எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது உங்களோட இஷ்டம். உங்களோட ஒருத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது என்ன சரின்னு பட்டுச்சோ நீங்கள் அதை பண்ணுறீங்க, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. Love you all. என்னோட தரப்பில் இருக்கிற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட மறுபடியும் கிளியர் பண்ணிட்டேன். அதுக்கு அர்த்தம் இது இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நான் இப்போ வண்டியில் ஏசி போடுவேன், ஏன்னா விண்டில் தான் மாட்டிருக்கு, சவுண்டு வருன்றதால ஏசி கூட போடாமல் உட்காந்துருக்கேன். அவருக்கும் வேர்க்குது. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். Tata bye bye.
Bye bye, tata tata, bye, see you.
Tata சொல்லிடுங்க. Tata bye bye bye.
பார்க்கலாம்.